அனைவருக்கும் காலை வணக்கம். மறப்பது மன்னிப்பது. மறப்பது வேறு, மன்னிப்பது வேறு. மறப்பது மூளை சார்ந்த விஷயம், மன்னிப்பது மனம் சார்ந்த விஷயம். மறப்பதற்கு ஒரு சில கால அவகாசம் மட்டும் தேவை. ஆனால் மன்னிப்பதற்கு நம்முடைய வாழ்வின் இறுதி மூச்சு வரை தேவை. நம்முடைய பகைவர்களுக்கான ஜபத்தை நாம் கொடுத்தால் அவர்களை மன்னிப்பதற்கான மன வலிமை நமக்கு கிடைக்கும் இறைவனிடத்தில். அந்த பகைவர்கள் நம்மை நாம் அவர்களை மன்னிப்பதால் அவர்கள் ஆசிர்வாதம் மிக்கவர்களாக ஆகிவிடுகிறார்கள். அவர்களுடைய வாழ்விலே பல அதிசயங்கள் நிகழும். ஆம், இன்றைய நாளில் மறப்பதற்கும் மன்னிப்பதற்குமான, முக்கியமாக மன்னிப்பதற்கான சிந்தனையை இறைவன் இன்றைய நற்செய்தியில் கொடுக்கின்றார். நமக்கு இந்த கதை ஞாபகம் இருக்கும். இந்த உலகத்தில் நம்முடைய திருத்தந்தையினுடைய வாழ்வில் நடந்த மிக பெரிய உண்மை. திருத்தந்தை இரண்டாம் ஜான்பாலை அவருடைய மார்பிலே ஒருவன் சுட்டு விடுகிறான். அவர் துவண்டு விழுந்த அந்த கணமே அவரை மருத்துவமனையில் கூட்டிக் கொண்டு சேர்த்த பொழுது ஒரு சில நாட்கள் கழித்து அவர் கண் விழித்ததும் அவர் பார்க்க துடித்தது முதலில் தன்னை சுட்டவனைதான். அந்த சுட்டவனை வரவழைத்து அவனை மன்னித்ததாக கூறி அவரை மார்போடு அணைத்துக் கொள்கிறார். அவரை மன்னித்ததை நமக்கு ஒரு முன் உதாரணமாக கொடுக்கின்றார். நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதை அந்த காலகட்டங்களில் நம்முடைய அகில உலக திருச்சபைக்கும் நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதை அவர் ஒரு ஆயனாக இருந்து நமக்கு முன் உதாரணமாக வாழ்ந்து சென்றவர்தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால். இறைவனும் அப்படிதான். அவருடைய கடைசி நிமிட கல்வாரி பலியிலும், ஆண்டவரே, தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று அந்த அந்த இயேசு பெருமானே சொல்கிறார். நாமும் மற்றவர்களை மன்னிக்க உகுந்த கொடுக்கப்பட்ட காலம்தான் இந்த தவக்காலம். இந்த தவக்காலங்களிலே நாமும் மற்றவர்களை மன்னிக்க இறைவன் நம்மை அழைக்கின்றார். நாம் எப்படி வாழ்கின்றோம்? மன்னிக்கின்றோமா? அவர்கள் செய்த தவறுகளை மறக்கின்றோமா? சிந்தித்து செயல்படுவோம்.